Mister Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஓபிஎஸ். ஓபிஎஸ் வந்து ஒரு தனி அணியாக துவங்கி இப்போ ஒரு தனி கழகமாக லெட்டர் பேடில் போட்டு எல்லாத்தையும் அழைப்புதல் கொடுக்குறாரு. என்னடா அழைப்புதல்னு பார்த்தா மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் என்று சொல்றார். இதை பெங்களூர் புகழேந்தியிடம் கேட்டால் ஓபிஎஸ் வந்து ஒரு மண் குதிரை, அவர் நம்பி யாரும் போகக்கூடாது, நம்பாதீங்க நம்பாதீங்க என்று புகழேந்தி தற்போது பேசி வருகிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் நேற்றுக்கு முன்தினம் இவங்க ஒரு ஆலோசனை கூட்டம் என்ற பெயரில் ஒரு மூணு விதமான கலந்தாய்வு செய்யப்பட்டது. அது முதல் கலந்தாய்வு என்ன, என்டிஏ கூட்டணியில் நம்ம தொடர்ந்து இருக்கலாமா, பாஜக உதவுமா, பல முறை பாஜக நம்பி இருந்தோம், அவங்க உதவ மாட்டேங்கிறாங்க, மீண்டும் அவங்களோட கண்டினியூ இருக்கலாமா இல்லை வெளியே வந்துடலாமா அப்படின்னு ஒரு ஆலோசனை. இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமியை தோக்கடிக்க ஏன் நம்ம திமுக கூட்டணி சேரக்கூடாது, நம்ம நோக்கமே எடப்பாடி தோக்கடிக்க வேண்டும், அதான் நம்மளுடைய நோக்கம், அதனால திமுக இடமே கூட்டணி போலாமே என்று ஒரு தரப்பு அந்த ஆலோசனையில சொல்லிருக்கிறாங்க. இன்னொரு தரப்பு தவெக விஜயிடம் போகலாம், விஜயிடம் போனா அண்ணா எம்ஜிஆர்லாம் ஒரு கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டாரு, அம்மாவையும் ஏற்றுக்கிட்டாங்க, அவர் செங்கோட்டையை அம்மா படத்தை பாக்கெட்டில் வைக்கிறதுக்கெல்லாம் அனுமதிச்சிட்டாங்க, உங்களுடைய விருப்பம்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து ஒரு சுதந்திரமான கட்சி, அது கொஞ்சம் இளைஞர் மத்தியில் பெண்கள் மத்தியில் வரவேற்க வேண்டிய கட்சி. இந்த கட்சியில் நம்ம சீட்டு வாங்கி ஜெயிச்சு வெற்றி பெற்றால் கொஞ்சம் ஒரு மரியாதை இருக்கும், ஒரு அஞ்சாறு எம்எல்ஏ உள்ளே போகலாம் அப்படின்னு ஒரு தரப்பு ஒரு ஆலோசனை கொடுத்துருக்குறாங்க. எல்லாம் இது மாரி ஒரு மூணு விதமான குழப்ப நிலையில் ஆலோசனை நடைபெற்று முடிந்தது. அதில் எந்த முடிவும் எட்டுப்படாததால் அவர் ஓபிஎஸ் விரக்தி, ரொம்ப விரக்தி உச்சத்துக்கு போயிட்டு எடப்பாடியை வந்து ஒருமையிலையும் அவர் கடுமையாக விமர்சனம் செஞ்சார். ஓபிஎஸ் கிட்ட இருக்கிற எம்எல்ஏ ஒருவர் திமுக கூட்டணி பேச்சுவார்த்தைங்கிறது எவ்வளோ ஒரு அப்பட்டமான ஒரு தவறான செயல், நமக்கு தீய சக்தியே திமுக தான், நம்ம கட்சி ஆரம்பிச்சதே திமுக எதிர்த்து தான், அதிமுக ரத்தத்தில் ஓடுறதே திமுக எதிர்ப்பு ரத்தம், இப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் திமுக கூட கூட்டணி போடணும் ஒரு வார்த்தை கூட பேசிடக்கூடாது, எப்படி உங்களுக்கு பேச மனசு வந்தது அப்படின்னு சொல்லி கூட இருந்த எம்எல்ஏ ரொம்ப ஆதங்கத்தில் சொல்லிட்டு அது எழுத்துல அவரோட லெட்டரில் எழுதிபூர்வமாக எழுதி கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு. தாவேக்கோட போகணும் அப்படின்ட்டு கிளம்பிட்டார் அவர். இந்த குழப்பத்தில் தான் அவர் ஓபிஎஸ் ஒன்றும் என்னன்னு புரியாமல் அவர் மீடியாவில் என்ன பேசுன்னு தெரியாத பேசிட்டு போயிட்டாரு. நடந்த கூட்டத்தை ஒரு மூன்று நான்கு ஐந்து பேர் மட்டும்தான் திமுக போகலான்னு சொன்னாங்க. பெரும்பாலும் தாவேக்கோட போகலான்னு சொல்லிருக்கிறாங்க. சிலர் வந்து நம்ம என்டிஏ கூட இருப்போம், அவங்களோட இருந்து அதிமுக மீண்டும் இணைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லி அதில் பேசியிருக்கிறாங்க. இனிமேல் அது நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் உணர்ந்துட்டாரு. இதை தான் புகழேந்தி யார் நம்பினாலும் நம்புங்க, ஓபிஎஸ் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் புகழேந்தி சொல்றாரு. சரி, ஓபிஎஸ்க்கு என்ன பிரச்சனை? ஓபிஎஸ்க்கு ரெண்டு வழக்கு இருக்கு. இவருடைய பணம் பாஜக ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவர் மூலியமா ஒரு ரெண்டு கம்பெனியில முதலீடு பண்ணிருக்காரு. அந்த பணம் எடுக்கணும்னா பாஜகனுடைய தயவு தேவை. பையன் மகனை எம்எல்ஏ ஆக்கணும். எம்எல்ஏ ஆக்கலாம் இந்த முறைலாம் பயங்கர பிரச்சனை. ஆனால் பெரிய பையனுக்கும் சின்ன பையனுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே இருக்கு. ரெண்டு பேருமே இப்போ அப்பா மேலே கோபத்தில் இருக்கிறாங்க. மூத்த மகன் ரவீந்திரநாத் இந்த முறை எம்எல்ஏ நான் ஆயே ஆகணும், உன் பேச்சை கேட்டு ஒண்ணுமில்லா போயிட்டோம் அப்படின்னு சொல்லி அப்பா திட்டிருக்காரு. இளைய மகன் ஜெய பிரதீப் வந்து ஒரு ஓரளவுக்கு ஹெல்பிங் மைண்ட் உள்ள ஆளு. ஓபிஎஸ் மாதிரியோ நவேந்திரநாத் மாதிரியோ இல்லை. சின்ன பையன் வந்து ஓரளவுக்கு ஹெல்பிங் மைண்ட் உள்ளவன், நிறைய சேவை செய்கிற, அப்படி நல்லா கோயில் திருவிழா, நல்லது கெட்டது, கல்யாணம், காது குத்து எல்லாத்துக்கும் போய் கலந்துக்கிறாரு, மொய் வைக்கிறாரு, எல்லாத்தோட சகஜமாக பழகிட்டு வர அப்படி. அதனால் சின்ன பையன் நல்ல டைப்பு. ஆனால் சின்ன பையனை பெரிய பையனுக்கும் அப்பனுக்கும் பிடிக்கல. ஒரு ரூபா கூட பாக்கெட் இருந்து எடுத்து செலவு பண்ண மாட்டார் ஓபிஎஸ். எப்படி இவரை நம்பி எவ்வளோ கூட்டம் போவோம்? என்ன பண்ணுறது? எடப்பாடியை பிடிக்காதவங்க சில பேர் ஒரு மாவட்டத்துக்கு மூணு பேர் நாலு பேர் ஓபிஎஸ் ஆதரவாளர் என்ற பேரில் இருக்கிறாங்க. அது வேஸ்ட்டு. இந்த கூட்டத்துக்கு பண்ருட்டி ராமச்சந்திரனை கூப்பிட்டாங்க, அவர் திட்டி விட்டாரு. நான் எப்போ உங்ககிட்ட சொன்னேன், மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன் பாஜக விட்டு வெளியே வான்னு, நீ வரல. இப்போ வந்து நான் வெளியே வரேன் வான்னு சொல்லி கூட்டத்தில் வந்து நான் என்ன பேசுறது? எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, தன்மானம் இருக்கு, என்னை கூப்பிடாதீங்க இனிமே அப்படின்னு சொல்லி திட்டி விட்டாராம். வைத்தியலிங்கம் என்னண்ணே உங்களே நம்பி இருக்கிறோம், இந்த மரியாதை ஒரு முடிவு எடுனேன், இல்லைன்னா நான் வந்து எடப்பாடி கிட்ட கூட போயிடுறேன், அல்லது திமுக கிட்ட கூட போயிடுறேன், மனோஜ் பாண்டியன் என்னை கூப்பிட்டுட்டே இருக்காரு அங்கே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி வைத்தியலிங்கம் சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டாவது இவங்களுக்குள்ளே இப்போ சசிகலா அம்மாவோ தினகரனோ ஓபிஎஸ் இவங்க மூணு பேத்துக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லை. ஆனால் சசிகலா அம்மா பொதுச் செயலாளர்னு இன்னொரு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, இவர் ஒருங்கிணைப்பாளர் தான் சொல்லி இன்னொரு கேஸ் நடந்துகிட்டு இருக்குது. சசிகலா அம்மா தூக்கத்துல இவர் கையெழுத்து போட்டிருக்காரு. இப்போ வந்து சசிகலா அம்மாவை ஏத்துக்கிற மாதிரியா இருந்தா பொதுச் செயலாளர் ஏத்துக்கணும், அந்த வழக்கு அப்ப அடி வாங்கிறோம். இங்க ஒருங்கிணைப்பாளர் என்ன ஒருங்கிணைப்பாளர் பிரச்சனை ஒன்று ஓடிட்டு இருக்கு, அந்த வழக்கும் அடி வாங்கிறோம். ஆனால் இவங்களுக்குள்ளே ஒரு நிலைப்பாடு இல்லாத, ஒரு நம்பகத்தன்மை இல்லாத, புரியாம இருக்கிறாங்க. அதனால இப்போ வந்த டிடிவி தினகரன் வந்து ஓபிஎஸ் நம்பல. ரெண்டாவது ஓபிஎஸ்க்கு இப்போ ஒன்றும் பர்சன்டேஜ் ஓட்டு இல்லை இல்லை ஜாதி ஓட்டு இருந்துச்சு. அந்த எம்பி எலெக்ஷன் கூட இரண்டாயிரம் எடுத்தா வந்தாரு. பட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படி கிடையாது இல்லை. சரி, ஓபிஎஸோட இருந்தவங்க அதிமுக கிட்ட சில பேர் வந்தாங்க, திமுக கிட்ட போனாங்க. அவங்க கிட்ட கேட்டோம், அவங்க என்ன சொன்னாங்க, ஒரே வார்த்தை, ஓபிஎஸ் வந்து ஒரு நம்பகத்தன்மை தலைவர் இல்லை, அவர் வந்து ஒரு தவறான நபர், அவர் வந்து இப்போயும் ஒன்றும் இல்லை, அதிமுக கூப்பிட்டு பையனுக்கு அவருக்கும் சீட்டு கொடுத்தா போதும், டோட்டலாக எல்லாத்தையும் அடமானம் வச்சிருவாரு. இன்னைக்கு பிஜேபி அண்ணாமலை இருக்கும்போது வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் அண்ணாமலை பேசிட்டு இருந்தாரு. அப்போ ஒரு உற்சாகம் இருந்துச்சு ஓபிஎஸ்க்கு. இப்போ அதுவும் இல்லை. ரெண்டாவது செங்கோட்டையனை கூட்டியாந்தோம், எல்லாம் சூழ்ச்சி பண்ணி செங்கோட்டையனை பிரித்தோம், செலவு பண்ண முடியல இவங்களால யாருமே. செங்கோட்டையன் பார்த்துட்டாரு, வேலையாகாது, இனிமேல் எடப்பாடிட்டு போனாலும் மரியாதை இருக்காது, தேவை கட்ட போடலாம், இளைஞர் பசங்க தான் இனிமேல் எதிர்காலம் அப்படின்னு சொல்லி அங்கே போயிட்டாரு. அதனால ஓபிஎஸ் நம்பினவங்க யாருமே ஒரு முன்னேறமும் இல்லை, எதிர்காலமும் இல்லை. சரி, ஏன் ஓபிஎஸ்க்கு இந்த நிலைமை வந்துச்சு அதை கொஞ்சம் பார்ப்போம். ஓபிஎஸ் வந்து துணை முதலமைச்சராக இருக்கும் போதும் அந்த கட்சிக்காரங்களுக்கோ இல்லை அந்த ஊர் மக்களுக்கோ கூட இருந்த பொறுப்பாளர்களுக்கோ ஆதரவாளர்களுக்கோ எதுவுமே ஒண்ணுமே செய்யல. அப்புறம் எப்படி நாலு பேர் கூட இருப்பான்? சரி, அம்மா மறைவு பிறகு துணை முதலமைச்சராக இருந்த, ஹவுசிங் போர்டு மினிஸ்டரா இருந்த, வீட்டு வசதி வாரிய மினிஸ்டரா இருந்த, யாருக்காவது ஏழைகளுக்கு பத்து பேருக்கு வீடு கொடுத்துருக்கியா? ஒன்றும் கிடையாது. நிதி அமைச்சராக இருந்த, யாருக்காவது ஹெல்ப் பண்ணிருக்கியா? ஒன்றும் கிடையாது. இப்போ கட்சிக்காரனுக்கும் உதவி செய்யலை, நிர்வாகிகளுக்கும் உதவி செய்யலை, சொந்த பந்தத்துக்கும் உதவி செய்யலை, கூட இருக்கிற ஆதரவாளருக்கும் உதவி செய்யலை. எப்படி ஒன்று நம்பி இருப்பான் நாலு பேர்? நல்ல கட்சிக்காரெல்லாம் புத்திசாலித்தனமா ஸ்ட்ராங்கான தலைவர், ஒரு நம்பிக்கை உரிய தலைவர், ஒரு நிலைப்பாடான தலைவர் வேணும்னு சொல்லி தான் எடப்பாடி தேர்ந்தெடுத்துட்டாங்க. சரி, இதெல்லாம் விடு, உனக்கு ஹெல்பிங் மைண்டில் செய்யல. ஒரு அதிமுக கட்சி அலுவலகம் வந்து அதிமுக தொண்டர்களுடைய ஒரு கோவில், அதை வந்து உடைச்சி இடிச்சு அங்க இருக்கிற ஆவணங்கள்லாம் கொள்ளையடிச்சு திருடிட்டு போயிட்டீங்க. நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்த பிறகு அவசர அவசரமா போய் வருவாய்த்துறை அதிகாரிகிட்ட ஒப்படைக்கிறீங்க. இது எவ்வளவு பெரிய கேவலமான செயல். யாரை நீங்க தெய்வமா ஜெயலலிதாமா நினைக்கிறீங்களோ அந்த ஜெயலலிதாவோட சேரை கூட அடிச்சு உடைச்சிருக்கிறீங்க. இதை ஒண்ணு. அடுத்து என்ன பண்ணீங்க? இரட்டலையை முடக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் ஒரு கீழமை நீதிமன்றத்திலிருந்து சுப்ரீம் கோர்ட் வர வழக்கு மேல வழக்கு போட்டு, பினாமி பேர்ல வழக்கு போட்டு, சம்பந்தம் இல்லாத பேர்ல நீங்களே செலவு பண்ணி வழக்கு போட்டு அதை முடக்கிறதுக்கு முயற்சி எடுத்தீங்க. எந்த நீதிமன்றமும் உட்கட்சி பிரச்சனையில தலையிடாதுன்னு உங்களுக்கு அந்த அறிவு கூட இல்லை. உண்மையான மனச்சாட்சியோடு நீங்க நடந்திருந்தீங்கன்னா நேரா சும்மா பேச்சுவார்த்தை பண்றீங்கணும். ஏற்கனவே எடப்பாடி தலைமையில் ஒரு குழு உங்க வீட்டுல வந்து பேசும்போது அவங்கள அவ்வளவு தூரம் திட்டி அனுப்புனீங்க. எப்படி அதிமுக மீட்கணுங்கிற வார்த்தை சொல்றீங்க? ஒரு பொய்யான பிம்பத்தை நீங்க வந்து ஒரு கட்டி காப்பாத்துற மாதிரி அதுக்கு நாலு பேர் வேணுங்கிறதுனால ஒரு பொய்யே பரப்பிட்டு இருக்கிறீங்க. ஆனா கிட்டத்தட்ட அதிமுக தொண்டன் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டான். நீங்க ஒரு மண் குதிரை வேஸ்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டான். அதனால இனி எதுவும் வேண்டாம். ஒண்ணு அதிமுக கிட்ட பிஜேபி மூலியமா பேசி சீட்டு வாங்கி உனக்கும் ஒரு பையனுக்கும் ஜெயிச்சுக்கிங்க. இல்ல இருக்கிற தொண்டர்கள் அதிமுக போய் ஒற்றுமை வேலை செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட இருக்கிற சொத்தை பாதுகாத்துக்கிட்டு இப்ப கௌரவமா ஒதுங்கிக்கிங்க. நீங்க என்ன நினைச்சாலும் உங்க சொந்த தொகுதியில கூட உங்களால ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்க முடியாது. யாரு எதிரியோ அவரை போய் நீங்க சந்திக்கிறீங்க, ரகசியமாவும் சந்திக்கிறீங்க, பப்ளிக்லையும் சந்திக்கிறீங்க. அப்ப அதிமுக கட்டுப்பாட்டை மீறிக்கிட்டே இருக்கிறீங்க. விருதுநகர்ல எம்பி நீங்க நீங்க சுய சின்னத்துல ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ரெட்டலை சிம்பலை எதிர்த்து நின்று எப்படி மீண்டும் ரெட்டலை மீக்கிறதுக்கோ இல்ல அதிமுக கட்சியில நான் வருங்கிறது எப்படி சொல்ல முடியும்? இதெல்லாம் சாதாரண விஷயம். ஒரு சங்கத்தை வச்சு நடத்துறவங்க கூட தெரியும், ரெட்டலை எதிர்த்து நின்னோம்னா நம்ம மீண்டும் அதிமுக சேர முடியாது, நீதிமன்றம் ஏத்துக்காதுன்னு இது தெரியும். தெரிஞ்சும் போய் யாரோ கொடுத்த ஐடியாவில போய் நிக்கிறீங்க. மீட்பு குழு அப்படின்னு வைக்கிறீங்க. இப்ப அதிமுக மீட்பு கழகம்னு வைக்கிறீங்க. அது ஒரு பேர் வைக்கிறது கூட உங்களுக்கு ஒரு நிலையான ஒரு முடிவு இல்லை. அதுதான் உங்க பையன் யாரும் உங்க கிட்ட இல்லை, அவ்வளவு கேவலமா உங்க பையன் தட்டுறான். நாளைக்கு பிஜேபியில இருந்து யாரோ ஒரு லீடர் கூப்பிட்டு வாயா என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொன்னா டப்பு டப்புனு போய் கால் விழுந்துருவீங்க. இது தெரிஞ்ச விஷயம் தான். எதுக்கு இந்த சீனு? மீடியா எல்லாம் இப்படி சொல்லிட்டா மட்டும் நீங்க நல்ல ஒரு உத்தமரு, உங்ககிட்ட ஒரு டீம் இருக்கு, உங்ககிட்ட ஒரு அணி இருக்குன்னு நம்புவாங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பண்ருட்டி ராமச்சந்திரன் போயிட்டாரு.
யாரெல்லாம் முக்கியமான நிர்வாகிகள்லாம் போயிட்டாங்க உங்களை விட்டு. வைத்தியலிங்கம் பிராங்க சொல்லிட்டாரு, யோ இந்த டிசம்பருக்குள்ள ஏதோ ஒரு முடிவடியா எல்லாம் விட்டுறியா என்னைய, என் வேலையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ குழம்பு போய் இருக்கிறீங்க நீங்க. அதனால நீங்க என்ன மீடியாவில் சொன்னாலும் என்ன தந்திர வேலை பண்ணாலும் நீங்க வந்து பாஜகனுடைய அடிமை. அதனால பாஜக சொல்றதான் இறுதியாக கேட்க போறீங்க. அதனால தொண்டர்கள் மத்தியில உங்ககிட்ட உங்களை நம்பி நாலு பேர் இருக்காங்களா, அவங்ககிட்டயும் கிளியரா சொல்லிடுங்க. உங்களுக்கு உங்க பையனுக்கும் சீட்டு வாங்கி வெற்றி பெறதுக்கு உண்டான வேலை செய்யுங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.